Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ரூத் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை ரூத்துக்கு நேராய் வந்த ஒரு வார்த்தை. ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்லுகிறார், நீ வந்த இடம் ஒரு நல்ல இடம். நீ வந்த இடம் இஸ்ரவேலின் தேவனாகிய செட்டைகளின் கீழ் நீ வந்திருக்கிறாய். பாருங்களேன், ரூத்தினுடைய வாழ்வை குறித்து வேதாகமம் மிக அழகாய் சொல்லுகிறது. அவளுடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகளை அவள் கடந்து வந்தாள். அவளுடைய வாழ்க்கையில நிறைய இழப்புகளை அவள் சந்தித்தாள். இப்பொழுதோ தன்னுடைய மாமி இருந்த அந்த ஊருக்கு அவள் வரும் பொழுது ஒன்றுமே இல்லை. ஆனால் ரூத் எடுத்த ஒரு முடிவு என்ன தெரியுமா? தன்னுடைய மாமியார் இடத்துல நகோமியை பார்த்தவ சொல்றா, நீங்க எந்த இடத்துக்கு போறீங்க அங்க நான் வருவேன், உம்முடைய தெய்வம் என்னுடைய தெய்வம். அவளுடைய உறுதியை பார்த்து பாருங்களேன், நகோமி வேற எந்த வார்த்தையும் சொல்லாம அவளும் ரூத்தும் சேர்ந்து அந்த பெத்லகேம் ஊருக்கு அவர்கள் செல்லுகிறார்கள். நடந்தது என்ன தெரியுமா? ரூத்துக்கு கர்த்தருடைய கண்களில் தயவு கிடைத்து அவளுடைய வாழ்வை ஆண்டவர் மறுபடியும் புதுப்பித்து ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது போவாசோடு ஒரு நல்ல இணைப்பை கர்த்தர் கொடுக்கிறார். அங்க போவாஸ் அவளை பார்த்து சொல்லுகிற காரியம், நீ வந்த இடம் ஒரு நல்ல இடம், அவராலே உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல நீங்க இழந்து போனவர்களாய், எல்லா காரியத்தினுடைய வாழ்க்கையில நான் நல்லா இருந்தேனே, ஆனா இன்னைக்கு இழந்து போயிருக்கிறேனே என்று சூழ்நிலையோடு நீங்க இருப்பீர்களே, ஆனால் கர்த்தர் உங்களுக்கு நிறைவான பலன் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? நீங்க எடுக்கக்கூடிய முடிவு மிக மிக முக்கியம். ரூத் எடுத்த முடிவு நல்ல முடிவு. ரூத் சென்ற பாதை நல்ல பாதை. ரூத் இருந்த இடம்னு ஒரு நல்ல இடம். கர்த்தர் எல்லார் கண்களை தயவை கொடுத்தார். ஆகையால் ரூத்தினுடைய வாழ்க்கை எப்படி இருந்து தெரியுமா? நிறைவான பலன் காண உதவி செய்தார். இந்த நாளில் உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த பலனை கர்த்தர் தருவார். தேவன் நிறைவான பலனை உங்கள் வாழ்விலே கொடுக்க அவரால் முடியும். இழந்து போயிருக்கிற சூழ்நிலையில மறுபடியும் கர்த்தர் உங்களை நிறைவுக்குள் நடத்த அவரால் முடியும். சோர்ந்து போகாதீங்க. ரூத்தின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க இருக்கிற இடம் அவர் செட்டைகளின் கீழ் இருக்குமே ஆனால் நிச்சயமாய் நிறைவான பலன் உங்களுக்கு வரும். இதுவரைக்கும் கண்டிராத தேவனுடைய ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில காண கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அதே நிறைவான பலனை நான் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.